Yes.
கொஞ்சம் சில கஷ்டம்லாம் உங்களுக்கு இருக்கு. We have to get the house in order, அப்புறம் தான் பேச முடியும். அப்போ பிடிவாதமா பின்னாடி சில பேர் நின்றுட்டு தான் இருப்பேன்றாங்க. அவங்களுக்குலாம் தமிழ் தெரியாதுன்னு நினைக்கிறேன். எல்லாரும் வந்துடுறீங்களா? கொஞ்சம் முன்னாடி உட்காந்துடலாமா ப்ளீஸ்? இடம் இருக்கீங்க. Okay. Hearty congratulations to my dear Soundarya. My wishes to the entire Avatar family. அம்மாவுக்கும் என்னுடைய வணக்கங்கள். இந்த இடத்துல அவார்டு வாங்கினவங்களும் அவ அதை பார்க்க வந்த அவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கங்களும் வாழ்த்துக்களும். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் பேசணும், ஆனால் கொஞ்சம் எமோஷ்னலாக இருக்குது. ஒரு பேச்சாளர் கற்றுக்கிற முதல் விஷயம் வந்து ஸ்டேஜில் எமோஷ்னலாகவே ஆகக்கூடாதுன்றது தான். பட் யோசி இல்லையே, சில சமயம் நீங்கள் ரொம்ப ஆக்ரோஷமாக பேசுகிறீங்க, அல்ல we know how to control it, அது தெரியாட்ட பேசவே முடியாது. ஆனால் இந்த ஸ்டேஜில் உண்மையிலேயே கொஞ்சம் எனக்கு எமோஷ்னலாக இருக்குது. ஒரு ரீசன் வந்து சௌந்தர்யா சொன்ன மாதிரி we started from the same alma mater. So Soundarya எனக்கு கொஞ்சம் சீனியர். பட் அங்கிருந்து வந்து அதற்கு பிறகு எங்கள் பாதைகள் எப்படி எப்படியோ பிரிஞ்சு போய் இந்த இடத்துல when I stand here and reflect on what she has done, that's what makes me emotional. So ரொம்ப எமோஷ்னலாகவே இருந்தால் கொஞ்சம் போராக இருக்கும். அதனால first good things about this entire program. முதல்ல இங்கே சர்வீஸ் அவார்டு வாங்கின எல்லாரும் பதினேழு வருஷம், பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தஞ்சு மட்டும் அவார்டு வாங்கின எல்லாருக்கும் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். நீங்க கொஞ்சம் கம்மியா கை தட்டுறீங்களோ? அதுல என்ன எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்ததுன்னா, நான் உள்ள நுழையும் போது அப்பதான் டென் இயர்ஸ் டுவெல் இருந்ததுன்னு நினைக்கிறேன். அவங்கெல்லாம் வந்தப்போ இந்த அம்மா யாரையுமே டான்ஸ் ஆட சொல்லலை. அவங்க இருபது வயசுனா அந்த அளவு வயசு தானே ஜாஸ்தி ஆகும். கொஞ்சம் வயசு ஏற ஏற கட்டாயம் டான்ஸ் ஆடணுன்றாங்க. அப்புறம் அவர் ராஜேஷ் சாரை கூப்பிட்டப்போ தான் எனக்கு ரொம்ப பக்குன்னு இருந்தது. அதாவது கூலி பவர் ஹவுஸ் பாட்டை போட்டு அவரையும் ஆட சொல்லிடுவாங்களோ. அப்புறம் நல்ல வேளை அவரை விட்டுட்டாங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் யாரையும் விடாம எல்லாரையும் டான்ஸ் ஆடணும்னு சொன்ன, நீங்க இங்கேயே ஒர்க் பண்றீங்களாப்பா? நல்ல வேலைங்க.
அதுக்கப்புறமும் நீங்க தைரியமா இருந்து சிரிச்சு கைத்தட்டி, இப்படி ஒரு எம்சிஏ என்னுடைய இருபத்தைந்து வருட அனுபவத்தில் நான் பார்த்ததே கிடையாது. இல்ல, இப்ப ரொம்ப கும்பிட்டீங்கன்னா இனிமே இப்படிலாம் செய்ய மாட்டேன்னு கும்பிடுறீங்களா? அஹ் கொஞ்சம் எனர்ஜைஸ் பண்ண வேண்டியதுதான் இவ்வளவு தூரம். அம், அதுக்கேத்த மாதிரி டிஜேவும் அவங்களும் சேர்ந்து கூட்டு களவாணி போடுற பாட்டெல்லாம் பார்த்தீங்களா? என்ன கிக்கு ஏறுதே போடலை, மற்றபடி எல்லாத்தையும் போட்டாங்க. So on that happy note, ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லணும்னு நினச்சேன். இவங்க மூணு பேர் அவார்டு வாங்கின இந்த நான் உங்களுக்கு அவார்டு கொடுத்தேன். மூணு பேருடைய வீடியோவையும் நீங்கள் எல்லாரும் பார்த்தீங்க. So that's exactly what you are doing. இந்த உலகத்தில் எல்லாரும் என்னென்ன வேலைகளையும் செய்கிறாங்க. எல்லா வேலையும் செய்யறவ எல்லாரும் எந்த ஒரு நிறுவனத்திலையும் your job may be quite routine work, isn't it? அப்படியா இல்லையா? உங்களை தான் கேட்குறேன். இப்போ Anju was the person who introduced the three awardees, and இங்கே அவார்டு வாங்கின Anju, Ilakkiya and madam Eswari madam, இவங்களை இன்ட்ரடியூஸ் பண்ண அஞ்சுவுடைய ஒர்க் என்னவா இருக்கும்? சம்டைம்ஸ் it's a routine இல்லை? அப்படிதான் இருக்கும், எல்லா வேலையுமே அப்படிதான். இங்கே எல்லாருக்குமே அந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு ரொட்டீன், திரும்ப திரும்ப அதே தான். இவ்வளோ ப்ரொஃபைல்ஸை பார்க்குறோம், இதை இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம், we kind of arrange for interviews. அப்போ you may not really feel how you are part of the big picture, right? So I'm just going to tell you how you are part of the big picture. அதுக்கு நான் ஒருத்தரை பற்றி சொல்லணும். அது my own sister. She's she sixty four now, sixty three sixty four now. எங்கள் ஃபேமிலிலேயே முதல்ல மேடைக்கு பேச வந்தது அவங்க தான். I just followed her footsteps. அவங்க தான் வந்து பேச்சு போட்டிக்கெலாம் காலேஜில் படிக்கும்போது போவாங்க. நான் இப்போ ஸ்கூலில் இருந்தேன். அப்போது ஸ்கூலில் இருந்தப்போ எங்கள் வீட்டில் வந்து பிரதர்ஸ் கிடையாது எங்களுக்கு. ஸோ பொண்ணை தனியாக அனுப்பக்கூடாதுன்னு சொல்லி என்ன துணைக்கு அனுப்புவாங்க. அஹ் ஒ- அது ஹிடன் அஜெண்டா என்னன்னா, அவளுக்கு யாரும் கை தட்டலன்னா நானாவது கை தட்டுவேன்னு சபாஷ் பார்ட்டி நான். ஸோ அப்படிதான் நான் ஆரம்பித்தேன். She started, நான் ஸ்டேஜுக்கு வந்துட்டேன். பட் அவங்கள அவங்க தொடர்ந்து இல்லை. Surely she is better than me. அதே மாதிரி அவங்க banker. She started with nationalised bank. பயங்கர ஒரு மீட்டியோரிக் இன்டெலிஜென்ஸ் என் சிஸ்டருக்கு. ஏன்னா she is very good at numbers, she is very good at math. So அந்த பேங்க்கோடைய பிளானிங் டிபார்ட்மெண்ட்டில் she was working. நல்ல, she was really doing good.
ஒரு ஸ்டேஜில் என்னாச்சு, அவளுடைய ரெண்டு சில்ட்ரன்ல second child when he was in school, அவன் இப்போ யூஎஸ்ல பிஹெச்டிலாம் முடிச்சுட்டு பெரிய ஆளாக இருக்கான். But when he was in pre K G L K G இருக்கும்போது she was transferred to a different city. அப்போ பப்ளிக் செக்டர் பேங்க்ஸோடைய transfer policies were like really draconian, ஒன்றுமே செய்ய முடியாது. ஸோ சில்ட்ரனை இங்கே விட்டுட்டு அவள் ஹஸ்பண்ட் இங்கே தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். அவள் வேற ஒரு சிட்டியில் போயிருந்தா. Child develop some kind of ஸ்கூலுக்கே போக மாட்டேன்ற மாதிரி ஏதோ, I think a lot of children go through that phase. அவன் ரொம்ப சிவியராக அந்த ஃபேஸில் இருந்தான். வேரியஸ் ப்ரெஷர்ஸ்னால she resigned her job and she came. So இந்த இடத்துல I want to pass. அதுக்கப்புறமா அவளால் வேலைக்கு போகவே முடியல. அது எவ்வளோ பெரிய இழப்புன்றதை வந்து நான் இப்போ ரொம்ப உணர்றேன். She is like she is cross sixty. அது எவ்வளோ பெரிய இழப்பு. இழப்பு ரெண்டு விதமான இழப்பு. ஒன்று டு the society, ஏன்னா அந்த கான்ட்ரிபியூஷனே போயிடுச்சு. ரெண்டாவது அவளுக்கே, டு ஹர் ஓன் செல்ஃப். ஏன்னா I know that she is a leadership material. இப்போ நான் இவ்வளோ லீடர்ஸை உருவாக்கின ஒரு கெரியர்ல இருந்துட்டு when I just see her, I know that she is a leadership material. She could have really made it very big. Public sector bank நீங்க எடுத்தா ஜிஎம்லேயோ அந்த இதில் அவர் ரிட்டையர் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. பட் எதுவும் அந்த மாதிரி நடக்கலை. எதனால didn't she try? அவ ஒரு அளவு அந்த பசங்கெல்லாம் சரியான அப்புறமா didn't she try? She did. But எங்கே போகணும், எப்படி யார் அப்ரோச் பண்ணோம், எது எப்படி அப்ஸ்கில் பண்ணோம், எதுவுமே இல்லாத ஒரு ஃபேஸ் அப்போ, ரைட்? நான் ஏன் இந்த ஸ்டோரி இங்கே சொல்கிறேன்னாக்க, இந்த மாதிரி நிறைய பெண்கள் இருக்காங்க. நீங்க நினைக்கிறத விட நிறைய பெண்கள் இருக்காங்க. And when we, whenever I, I talk about organizations and diversity, I just think of a pyramid in my mind, or a triangular pyramid, just imagine பண்ணிக்கோங்க. Entry level positionsல எல்லா organizations men and women are almost same in number when they recruit. All of you know that. And I don't want to give data to employees about that, you know much more than me. But just think about this as a pyramid. The floor of the pyramid is like equal number of men and women. Go to big employers today, could be I T companies, could be logistics, could be bank G C Cs that have come up. Whatever it is, they take equal number of men and women, and in many cases they employ more women than men, just by the meritocracy that they stand up to. But the middle of the pyramid, when they when it comes to middle management levels, Definitely the data tells us that it is about seventy percent of men and thirty percent of women are there in the middle management layer. When you really go to the tip of the pyramid, the C E Os, the C F Os, the C M Os, the C T Os, அதை நீங்க பார்த்தீங்கன்னாக்க various data points are there, but by and large, ninety percent men and ten percent women are there. ten percent நான் சொல்றது கொஞ்சம் ஜாஸ்தி தான். So people used to ask me, இதுல என்ன உங்களுக்கு இவ்வளோ வருத்தம்? நீங்க ஒரு நாற்பது வருஷம் முன்னாடி விமன் இல்லவே இல்லை, இப்போ டென் பர்சன்ட் வந்து கார்னர் ரூம் கார்னர் ஸ்வீட்ஸ்ல இருக்காங்கன்னா you must be happy about. I am not happy about it. Sorry, I am not happy. I am not happy because இந்த பர்சன்டேஜ் வளரவே இல்லை, அப்படியே தான் இருக்கு. கோவிடுக்கு பிறகு அப்படியே ஸ்டாக்னேட் ஆயிருக்கு. So I call it the the phenomena of falling women. இந்த பிரமிட் எப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கீழே இருந்தாங்க தானே, மேலே ஏறி ஏறி கீழே விழுந்துக்கிட்டே இருக்காங்க. ஏற போறாங்க, கீழே விழுந்துடுறாங்க, ஏற போறாங்க, கீழே விழுந்துடுறாங்க. அதை முட்டி மோதி அது மேல் பாயிண்ட்டை போய் பிடிக்கிறதுக்குள்ள ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனா இதுல அவங்களுக்கே அது ஓகேனா it is fine, it is somebody's choice, isn't it? எனக்கு I just want to be a home maker, I don't want to do anything else அப்படின்னு ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ நினைச்சா அதுல ஒரு தவறும் இல்லை. It's a nice thing to. அவளால விழுந்தவளால திரும்ப ஏறவே முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்குது. அவங்களுக்கு தான் அவதார் ஹெல்ப் பண்றது. That is why I am emotional today. அது எவ்வளவு பெரிய ஏக்கம்ன்றது உங்க எல்லாருக்கும் புரியுமான்னு கூட எனக்கு தெரியல. அது ஒரு பெரிய, it's a burning desire. Just see what Ilakkiya said, just see what Eswari ma'am said, just see what Anju said. I know what they exactly went through. ஏன்னா வீடுன்றது தான் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப முக்கியம், ஆணுக்கும் பெண்ணுக்கும், isn't it? ரொம்ப அதுதான் முக்கியம். ஆனா அதுல ஒரு சின்ன ப்ராப்ளம்னு கூட சொல்ல மாட்டேன், அதுக்கு ஒரு ஃபினாமினா இருக்கு. It can suck you, it can just swallow you. அதுல என்னங்க தப்பு? எங்க பாட்டி எங்க கொள்ளு பாட்டில அப்படிதான், ஒரு தப்பும் இல்லை. ஆனா it can suck you to the point. வீட்டில் இருக்கிற ரொம்ப சாதாரண விஷயம், சாயங்காலம் என்ன டிஃபன் பண்றது, இந்த பிரச்சனை வந்து பெருசா தெரியும். You agree or you don't agree?
Mind space, yes, totally.
வாழ்க்கையிலேயே பெரிய பிரச்சனை என்னன்னா நாளைக்கு காலையில என்ன சாம்பார் வைக்கிறது.
அது பிரச்சனை தான். அவ அந்த அளவு உங்க கண்ணை மறைக்க வேண்டிய அளவு பிரச்சனை இல்லை. ஸோ இதுலயே அம்பைன்னு ஒரு தமிழ் எழுத்தாளர் இருக்காங்க. அவங்க ஒரு கதை எழுதினாங்க. நீங்க தமிழ் படிக்க தெரிஞ்ச எல்லாருமே அந்த கதையை படிக்கணும். வீட்டின் மூலையில் ஒரு சமையலறை, அந்த கதையோட பேர். அது இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் ஆகும் வந்திருக்கு. அவங்க பேர் அம்பை. Remember that name. வீட்டின் மூலையில் ஒரு சமையலறை. So she talks about a family near Jaipur, ராஜஸ்தான்ல இருக்கிற ஒரு நார்த் இந்தியன் ஃபேமிலியில ஒரு சவுத் இந்தியன் பொண்ணை மருமகளா போறா. She just observes the people there. அங்க ஒரு ஏழு எட்டு விமன் இருக்காங்க, வேரியஸ் ஏஜஸ். தொண்ணூறு வயசுல ஒரு பாட்டி, எண்பது வயசுல ஒரு பாட்டி, அறுபது வயசு எல்லாம் இருக்காங்க. அந்த தொண்ணூறு வயசு பாட்டிக்கு ஒண்ணுமே ஞாபகமே இல்லை, பெட்ல தான் இருக்காங்க, எதுவுமே இல்லை. அந்த பாட்டிட்ட இந்த பொண்ணு போய் ஏதோ பேசுறா. All that she can talk about her life is the aloo sabji she made. என்னுடைய பதினெட்டு வயசுல நான் வந்து ஒரு நாள் நூறு பூரி பொரிச்சேன். தொண்ணூறு வயசுல என்ன ஞாபகம் இருக்கு பாருங்க. That's all. So இந்த பொண்ணு நினைக்கிறா, மூளையினுடைய இழுப்பறைகளில், அதாவது all in in all corridors of the brain, அவங்களுக்கு மஞ்சள் பொடி, மிளகா பொடி, தனியா பொடி, மசாலா பொடி, கர கரம் மசாலா, இதை தவிர மூளையின் இழுப்பறைகளில் எதுவுமே இல்லைன்னு இவ யோசிக்கிறா. இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு லைன். வீடுன்றது அப்படியே இழுத்துரும். நாளைக்கு என்ன டிஃபன் பண்றது, இப்பவே மாவு ஊற போட்டால் தானே நாளான்னைக்கு இட்லி செய்ய முடியும். ஐயோ கோதுமை கம்மியா இருக்கே வீட்டில், ஐயோ அடுத்த வாரம் வரப்போற ஃபங்க்ஷனுக்கு நான் என்ன சாரியை கட்டுவேன், என்ன கிஃப்டை போடுவேன், அது இது இதெல்லாம் சின்ன விஷயமான்னு கேட்டா மேபி not. ஆக்சுவலாக சின்ன விஷயம்தான் இல்லை, ரைட்? இது சின்ன விஷயமா பெரிய விஷயமான்ற பட்டிமன்றத்துக்கு நான் போல. ஆனா இது இதை தவிர மைண்ட்ல எதுவுமே இல்லாதபடி இருக்கிறதுக்கான ஒரு உயிர் அவ இல்லை. அவ இன்னும் நிறைய செய்யலாம். She can see herself in the mirror. When I saw Ilakkiya, for example, that's exactly what I saw. She refound herself. So it's not about earning. Of course it's about earning money. All of us need money, isn't it? It's not about just earning money. It's about finding out yourself. நீ யாருன்னு நீயே தெரிஞ்சுக்கிறதுக்கு வெளி உலகத்துக்கு வந்துதான் ஆகணும். You have to come out. அது முடியலன்றது எவ்வளவு பேருக்கு. நான் இப்போ ஐம்பது வயசு ஐம்பத்தஞ்சு வயசுல இருக்கிற நிறைய விமனை நான் மீட் பண்றேன். அவங்க என்கிட்ட முப்பது முதல்ல என்ன சொல்லுவாங்க தெரியுமா, நான் கூட உங்களை மாதிரி பேச்சாளராக தான் வந்திருக்கணும் அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. ஸோ எனக்குள்ள கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்கும்.
எல்லாருமே வர முடியும், அப்புறம் நான் எதுக்குமா? அது மனசுல வெளியில சொல்றது இல்லை. பட் எதனால அப்படி சொல்றீங்க? காலேஜ்ல எல்லாம் பேசிட்டு இருந்தேன், கல்யாணம் ஆச்சுங்க, அவ்வளவுதாங்க, என்னை எதுவும் செய்ய விடல, என்னை பேச விடல, பாட விடல, ஆட விடல. நான் டீச்சர் வேலையில இருந்து அதை விட சொல்லிட்டாங்க. இந்த ஏக்கம் குரு அப்படியே திரண்டு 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 அவங்க மனசுல பிரம்மாண்டமா இருக்கு. அதனாலதான் இங்க இருக்கிற இங்க இருக்கிற ஆண்களுக்கு ஓரளவு புரியும். ஆனா இந்த வீடியோ ஒருவேளை பார்க்குற வெளியில இருக்கிற ஆண்களுக்கு, what hi Balaji was my boss in city. So வெளியில இருக்கிற ஆண்களுக்கு I just wanted them to get this message. நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுல if you think that your wife is not the person that you have always known, I think you deserve her like this because you made her like this. ஒருத்தர் என்கிட்ட வந்து சொன்னாரு, கல்யாணம் ஆன புதுசுல என்னோட ஒய்ஃப் வந்து கோவில்ல இருக்கிற அம்பிகை சிலையாட்டம் அப்படி இருந்தா, இப்ப எப்படி சார் இருக்காங்க? வாசல்ல இருக்கிற துவாரபாலகியாட்டம் இருக்காங்க. ஏன் சார் அப்படி சொல்றீங்க? கத்து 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 கத்துன்னு கத்துறா எல்லாத்துக்கும். நான் சொன்னேன், சார் நம்ம கலாச்சாரத்துல துவாரபாலகியும் கூட அம்பிகையினுடைய ஒரு வடிவம் தான் சார், ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் கிடையாது. பட் ஏன் அப்படி இருக்கா அவ? வேற வழி இல்லை அவளுக்கு. So I'm saying all these things to let you know that you may be a very small wheel in a mega chain that's trying to address the problem of women who want to come back. And whatever you are doing is attached to a great purpose. So you must be proud to be